வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம கையில் realme P4 அப்படின்னு சொல்கிற ஒரு 5G phone வந்திருக்கு. ஸோ இது வந்து இந்த மாதத்தோட வரவு, ஆகஸ்ட் மாதம் லான்ச் பண்ணது. ஃபஸ்ட்டு செல்லே நம்ம வாங்கியாச்சு. இன்றைக்கி இந்த செல்லை பற்றி தான் கம்ப்ளீட்டாக ரிவ்யூ பண்ண போகிறோம். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட கேமரா எப்படி இருக்குன்னு தெரியலையே, பேட்டரி எப்படி இருக்குன்னு தெரியல, இதில் நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், பாசிட்டிவ், நெகட்டிவ் எதுவுமே தெரியாமல் இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை வீடியோ பாருங்கள். ஏன்னா நம்ம எப்போதுமே ஒரு மொபைல் வாங்கினோம்னா அதில் உள்ள கம்ப்ளீட்டாக ரியல் டைமில் யூஸ் பண்ணி தான் ரிவ்யூ கொடுப்போம். அது மாதிரி தான் இன்றைக்கி இதோட camera, battery, charging, positive, negative, performance, gaming எல்லாத்த பற்றியுமே கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதனால தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக ரியல்மியில் வந்து 2L chip போட்டு மீடியாடெக் டைமென்சிட்டி 7440 அப்படின்னு சொல்கிற ஒரு சிப்செட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செல்லு ஹீட் ஆச்சுன்னா அதை வந்து கூல் பண்ணுறதுக்காக ஹைபர் வெர்சன் AI அப்படின்னு சொல்கிற ஒரு சிப்புமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செல்லு வந்து டெடிக்கேட்டடாக ஏஐ சிஸ்டத்துக்காக உள்ளது. ஏன்னா இப்போதைக்கு ஏஐ தான் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் ஆக்குப்பை பண்ணியிருக்கு. ஸோ இந்த வீடியோ மூலியமாக நான் கேட்குறது என்னென்னா, ஏஐ வந்தது வந்து உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கா, யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, யாருக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் வந்து பல வேரியன்ட் இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து கலர் வேரியன்ட் பார்த்தோம்னா 3 கலர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின் ப்ளூ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கிரே, நம்ம வாங்கியிருக்கிற வந்து ஸ்டீல் கிரே தான். ஏன்னா எனக்கு பர்சனலாக வந்து பிடிச்சிருந்துச்சு. அடுத்து வந்து ஃபார்க் ரெட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டோரேஜ் வைஸ் பார்த்தோம்னா 6 GB RAM, 128 GB ROM, அது மாதிரியே 8 GB RAM, 128 GB ரோமும் இருக்குது. அதுக்கு அடுத்த வேரியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 Rome. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து 3 வேரியண்ட்டில் இருக்குது. நீங்கள் வந்து நார்மலாக ஒரு 16,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல செல்லு வாங்கணும்னு நினச்சா தாராளமாக இது வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு தானே வாங்கியிருக்கோம். நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்த பின்னாடி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செட் வந்து இப்போதைக்கு தான் லான்ச் பண்ணனால 2500 ரூபா அப்படின்னு சொல்கிற ஒரு ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ஒரு ஆக்சிஸ் பேங்க் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ICICI bank credit card வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 16,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். 6 GB ரேமும் 128 GB ரோமும் உள்ள வேரியண்ட். ஓகேங்களா? ஆக்சுவலான ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 18,500, 19,500, 21,500 இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிள் இருக்குது. பட் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன ஆஃபர் அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்க. எப்போதுமே ஒரு மொபைல்னால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கார்டுக்கு வந்து ஆஃபர் இருக்கும். அதை அவைல் பண்ணி வாங்குங்க, சரிங்களா? ஸோ இதை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து டூயல் சிப்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். 7000 மெகாம்ஸ் வந்து பேட்டரி கொடுத்துருக்காங்க. 80 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங். ஸோ எப்படி பேட்டரி இருக்குன்னு பார்ப்போம். AMOLED display 6.77. First வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையும் ரியல் டைமில் நானும் கேப்சர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே தரேன், சரிங்களா? ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணுவோம். எப்படி இருக்குது, உள்ளே வந்து என்னென்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறத வந்து செக் பண்ணுவோம். பண்ணிடுவோம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டாக ஒரு பாக்ஸ் இருக்குது. I think நமக்கு கவர் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஓகே ஃபைன், கவர் கொடுத்துட்டாங்க. சிம் ரிமூவ் பண்ணுற tool, card, so silicone cover. இதை நான் போட்டு காட்டுறேன் எவ்வளோக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அதுதான் முக்கியம். ஏன்னா கேமரா வந்து நமக்கு எப்போதுமே வந்து சேஃப்டி முக்கியம். அதுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். ஸோ அடுத்தாவே மொபைல் இருக்குது. ஓகே, அது இருக்கட்டும். அதை தவிர்த்து உள்ளே என்ன கொடுத்துருக்காங்க, வேறு என்ன கொடுக்க போகிறாங்க? சார்ஜர். ஓகே, நல்லா வெயிட்டாக இருக்குங்க சார்ஜரு, அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவுட்புட் வந்து 2 amps or 7.3 amps max. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து 80 வாட்ஸ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க, தெரியுதுல? 80 வாட் சார்ஜரு, நல்ல வெயிட்டாக இருக்குது, தாராளமாக நல்ல ஒரு வெயிட்டு. ஸோ யூஎஸ்பி தான், இதில் வந்து டைப் சி கிடையாது, யூஎஸ்பி. ஸோ நானும் சரி இப்போ வர்ற ஐஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா type C to type C தான். ஸோ அந்த மாதிரி வந்துருமான்னு பார்க்கேன். பட் இன்னுமே வந்து யூஎஸ்பி தான் வந்துக்கிட்டு இருக்குது. USB to type C cable வந்திருக்கு. ஸோ நார்மலான ஒரு சார்ஜர் தான். ஸோ லென்த்துமே நார்மலாக ஒரு மீட்டர் தான், சரிங்களா? ஸோ ஹெவியாலாம் இல்லை, பட் ஒயர் வந்து நல்ல போல்டாக இருக்குங்க, ஹார்டாக இருக்குது. அதாவது நல்ல மெட்டீரியல் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ரியல்மி, ரெட்மி இதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் ஒரு பெரிய பிராண்டு. ஸோ அதனால அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. அதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. நம்ம வந்து மொபைல் எடுத்துடலாம். மொபைலோடது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனு 17ஓட ஸ்ட்ரக்சர் போட்டாங்கல்ல, ஸோ அது மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ ஐஃபோனுக்கு வந்து இப்போ லான்ச் ஆக போகிறது செப்டம்பர் 9 வந்து லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் தான். நார்மலாக ஐஃபோன் இந்த மாதிரி தான், ப்ரோ மேக்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதுலேயே இங்கே நமக்கு வந்து பிளாஸ் எல்லாம் கொடுத்த மாதிரி தான் ஒரு டிசைன் வந்துச்சு. அது உண்மையாக என்னன்னு தெரில, பார்க்கலாம், லான்ச் பண்ண பின்னாடி தான் தெரியும். ஸோ இப்போதைக்கு இதோட டிசைன் வந்து பார்த்துக்கிடுங்க எப்படி இருக்கணும், ஓகேவா? ஸோ இதுதான் வந்து realme P4 5G. நல்ல ஒரு ஸ்லிம்மஸ்ட் மொபைல், 7.58 mm தான். ஒரு பென்சிலோட திக்னஸ் இருக்குல்ல, ஸோ அந்த திக்னஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குது? இது வந்து பின்னாடி இருக்கிற ஸ்ட்ரக்சரு, ஃப்ளாஷ் லைட்டு, கேமரா எல்லாமே வந்துருச்சு. ஓகே, இந்த ரியல்மி லோகோ சைடில் வந்து power button and volume up and down. So எப்படி ஸ்ட்ரக்சர் இருக்குது, டிசைன் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறேங்க. கீழே வந்து சிம் ரிமூவ் பண்ணுறது, மைக்கு, டைப் சி, ஸ்பீக்கர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? So side view and top view, infrared கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு வந்து ஏசி அண்ட் டிவியில் உள்ள ரிமோட் எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபைனானது 6.77. ஸோ டிஸ்பிளேலாம் இப்போ நார்மலாக எல்லா மொபைல்லையும் அதே தான் வருது. இப்போதைக்கு நம்ம ஆன் பண்ணியாச்சு. இனிஷியல் செட்டப் மட்டும் பண்ணிடுவோம். ஓகே, இனிஷியல் செட்டப் வந்து முடிச்சாச்சு. ஜஸ்ட் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் காட்டிடுறேன். பார்த்துருவோமா ஸ்டோரேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செட்டிங்ஸ்குள்ளே போய் நம்ம இப்போ வந்து நார்மலாக செட்டப் மட்டும் முடிச்சிருக்கோம், எதுவுமே இன்ஸ்டால் பண்ணலை. ஓகேவா?
ஸோ அபவுட்டில் போய் பார்ப்போம். ஸ்டோரேஜ் வந்து 21 GB வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கு. 128இல் நமக்கு வந்து இவ்வளோ ஃப்ரீ இருக்குது. அதுக்கப்புறம் இதுலேயே பேட்ரி, ரேம் வந்து 6 GB, ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2 GB நம்ம வந்து விர்ச்சுவல் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால தான் 2 கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ விர்ச்சுவல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரேம் வந்து எவ்வளோ ஆக்குப்பை பண்ணியிருக்கு பாருங்கள். 3.15 GB யூஸ்டாக இருக்குது. இன்னுமே நமக்கு 10.8 GB available இருக்குது. நம்ம வந்து 8 ஜிபியை வந்து விர்ச்சுவல் ரேம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து கம்மி பண்ணணும்னாலும் இங்கே வந்து கம்மி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ரேம் எக்ஸ்பென்ஷன் வந்து நீங்கள் தேவையில்லைன்னா இதை நீங்கள் டிசேபிள் பண்ணிவிட்டு 6 GB மட்டும் யூஸ் ஆகிக்கிறோம். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பார்த்துக்கிறேங்க. Realme Android version 15, okay. So Android 15 கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம இப்போ காட்டியாச்சு. ஏன்னா ஸ்டோரேஜ் ரேமுக்காக தான் நான் இதை வந்து ஆன் பண்ணேன். இதுக்கப்புறம் ரியல் டைமில் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? எப்படி இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம ஷூட் பண்ணுறது வந்து 4K 30 FPS, ஓகேங்களா? ஏன்னா இதில் வந்து 60 கிடையாது. ஃபுல் வெயிலுங்க, மதியம் 1 மணி. ஸோ எப்படி இதோட கிளாரிட்டி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறதுக்காக தான். நார்மலாக வந்து 1ல் நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், 1x ஜூமில். இப்போ வந்து 0.6 வைப்போம், ஓகேங்களா? ஏன்னா அல்ட்ரா வைட் வந்து 0.6 வரையும் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கிறலாம். பட் நம்ம ஒன்ஸ் ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ண பின்னாடி 0.6 வந்து வரமாட்டேங்குதுங்க, ஒன்றுலேயே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கூட்டுவோம். கூட்டின கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவுட்டரில் 5x, இதோட அவுட்புட் வந்து 5x, நார்மலாக 2x, 10x. இது வந்து 1xல வந்து ஸ்டாப் ஆயிடுது. எனக்கு வந்து 0.6க்கு வந்து ரன்னிங்கில் இருக்கும்போது கட் பண்ண முடியலை, அதாவது 0.6க்கு போக முடியல. நம்ம அன்பாக்ஸ் வீடியோ ஷூட் பண்ணோம்ல, அதே இடம் தான். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறீங்க. இது வந்து 4K ஓடுது, ஓகேவா? இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 1080 60 FPS, ஓகேங்களா? நான் ஸ்டார்ட் பண்ணதே வைடில் இருந்து தான், 0.6ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத அதே லொக்கேஷனே நான் வந்து உங்களுக்கு வச்சு காட்டிடுறேன். அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும்ல. பட் என்ன பிரச்சனைனா, இந்த செட்டில் 0.6ல் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா ஜூமை வந்து இன்வெர்ட் பண்ண முடியாது, ஒன்லி ஒய்டு மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ இப்போ நான் வந்து 0.6ல் தான் கேமரா ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னால் வந்து ஜூம்லாம் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ இப்படியே தான் நான் ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். வைட் ஆங்கிளில் மட்டும்தான் ஷூட் பண்ண முடியும். இப்போ வந்து ஒய்டில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேம் வந்து அப்படியே நான் உங்களுக்கு வந்து 1080 60 FPSலேயே வச்சு 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறேங்க. ஒய்டில் இருந்தால் ஜூம் இன் அவுட் பண்ண முடியாது, ஒன்லி ஒயிட் ஷாட் மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ அதுலேயே பாஸ் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாஸ் பண்ணிட்டு வருதான்னு பார்க்குறேன். இப்போ நான் பாஸ் பண்ண போகிறேன். பாஸ் பண்ணாலும் நம்மளால் ஜூம் இன் அவுட் பண்ண முடியல. வைடில் மட்டும்தான் நம்மளால் ஷூட் எடுக்க முடியுது. இப்போ க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ அதே 1080 60 FPSல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே லொக்கேஷனே அதே மாதிரியே பார்த்தீங்கல்ல, நல்ல ஒரு கிளாரிட்டியான வெயிட்டுங்க. அப்படியே சென்டரில் இருக்கான் சூரியன். இந்த மாதிரி லைட்டிங்கில் எடுத்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும், அதுக்காக தான். 2x ஓகேவா? அப்படியே 5x போவோம். இது வந்து 5x, இது வந்து 10x ஓகேவா? ஸோ இது மாதிரி நம்ம வந்து 1க்கு தான் போக முடியும், 0.6க்கு போக முடியாது. ஸோ இதுலேருந்து என்னென்னா, இந்த realme P4 5Gயில் வைடு யூஸ் பண்ணிட்டோம்னா நம்மளால் ஜூம் இன் அவுட் பண்ண முடியாது. ஜூம் வந்து நம்ம பண்ணணும்னா 1லேருந்து தான் நீங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? 1080ஓட பிக்சல் பார்த்துருப்பீங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 4Kல ஷூட் பண்ணியிருக்கேன். ஸ்டெபிலைஸ் எப்படி ஆகுது அப்படின்னு சொல்கிறத நீங்களே பார்த்துக்கிறீங்க. ஏன்னா நான் வந்து படிக்கட்டில் இந்த மாதிரி இறங்குறேன். அப்போ வந்து உங்களுக்கு வீடியோ வந்து சேக் ஆகுதா இல்லை நார்மலாக இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்காக, ஸ்டெபிலைஸ் எப்படி ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த ஃபுட்டேஜ். ஓகேங்களா? நம்ம ஏறி வந்த படிக்கட்டை மாட்டியும் காட்டுறேன். ஸோ இந்த இடங்கள்ல நான் ஷூட் பண்ணது எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்களே பார்த்துக்கிறேங்க. இதுவுமே ஸ்டெபிலைசேஷனுக்காக தான். ஏன்னா சும்மா வாக் பண்ணிட்டு இருக்கும்போதே அதோட ஸ்டெபிலைசேஷன் தெரியும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு செக் பண்ணிக்கிறீங்க. நான் நாய்ஸ் எதுவுமே ரிமூவ் பண்ணல, இதுலேயே இருக்கிற ஆடியோ கிளாரிட்டி தான். ஸ்க்ரீன்லாம் சூப்பராக கேப்சர் ஆகுதுங்க. நான் ரன்னிங்லேயே எடுத்தால் தான் இதோட ஸ்டெபிலைஸ் வந்து தெரியும். அதுக்காக தான் இந்த ஃபுட்டேஜ். வணக்கம் நண்பா. நம்ம இப்போ பண்ணுறது வந்து 1080 30 FPS தான் இதில் இருக்குது, 60 கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து மேக்கப் போடலை, எதுவுமே பண்ணலை. நார்மலாக எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. ஆனால் ஃபேஸ் வந்து நல்லா ஒயிட்டாக காட்டுது. உங்களுக்கே தெரியுதுங்களா? நம்ம ஃபேஸ் அவ்வளோ ஒயிட்டாலாம் இருக்காது. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
லைட்டிங்க்கு ஏற்ற மாதிரி. இப்போதைக்கு என்னென்னா நமக்கு வந்து சூரியன் சென்டரில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த சைடு கிளாரிட்டியாக இருக்கிறனால நம்மளோட ஃபேஸ் எப்படி இருக்குன்னா அப்படியே ஆப்போசிட்டில் மாறுறோம் பாருங்கள். ஸோ வெளிச்சம் வந்து நம்ம மூஞ்சிக்கு நேரம் லேசாக படுற மாதிரி இருக்கும்போது எப்படி இருக்குன்னா, இது வந்து 1080ல் இருக்கிறது. நான் வந்து கேமராவுக்குள்ளே எந்த ஒரு வீடியோக்குமே நாய்ஸை வந்து ரிமூவ் பண்ணல, ஓகேங்களா? ஏன்னா நாய்ஸோடு இருந்தால் தான் எப்படி உங்களுக்கு வந்து அந்த கிளாரிட்டி வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது தெரியும். அதுக்காகவே நான் வந்து ரிமூவ் பண்ணல. இப்போ நீங்கள் பார்க்குறது 1080ல் 30 fps. இதில் வந்து 4K எதுவுமே கிடையாது. ஃப்ரண்ட் கேமராவுக்கு 16 MB front camera, சரிங்களா? ஸோ எப்படி ஃபுட்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துக்கிடுங்க. இனிமேல் நான் போய் காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம ஃபுல் வெயிலில் வந்துட்டோம். எப்படி வந்து பேக் கேமரா செக் பண்ணுமோ அந்த வெயிலில் கண்ணு கூசுது. ஸோ பார்த்துக்கிறேங்க. நம்ம அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்த இடம் தான். ஸோ இதோட கிளாரிட்டி எப்படி இருக்குது, நம்ம மொபைலில் எடுத்தது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம், ஓகேவா? ஸோ 1080 720 செக் பண்ணிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா அதே தான் 720. பட் 720ல் எனக்கு அந்த ஒரிஜினாலிட்டி தெரியுதுங்க, ஃபேஸோட ஒரிஜினாலிட்டி தெரியுது. ஏன்னா 1080 பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒயிட்டிங்காக தெரிஞ்சுச்சு, ரொம்ப ஒயிட் அடித்த மாதிரி இருந்துச்சு. இப்போதைக்கு வந்து ஓகே ஃபைனாக இருக்குது, பார்க்கலாம் அதே மாதிரி, ஓகேங்களா? ஸோ இது வந்து 720 தான். ஸோ இவ்வளவு தூரத்தில் வச்சு தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். வாய்ஸ் எப்படி இருக்குது, எவ்வளோ நாய்ஸாக இருக்குது, எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேங்க. போய் பார்ப்போமா? ஓகே, இப்போதைக்கு நம்ம நல்ல ஒரு கிளாரிட்டியில் வந்தாச்சு சன்லைட்டில். ஓகே, ஸோ பார்த்துக்கிறேங்க. நல்லா காற்று உங்களுக்கு ரொம்ப நாய்ஸாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு காற்றடிக்கு நார்மலாக செக் பண்ணிக்கிறேங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பேக்ரவுண்ட் வந்து க்ரீனாக இருக்கும்போது எந்த மாதிரி நம்மளோட ஃபேஸ் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுது. இது வந்து நம்மளோட சூரியன் வெளிச்சம் வந்து நம்மளோட ஃபேஸில் வந்து ஆல்மோஸ்ட் படுது, ஓகேங்களா? நல்லா ஒயிட்டாக காட்டுதா? <laughs> ஸோ இது வந்து ஃப்ரண்ட் கேமரா 720.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நைட் மோடில் வந்து வீடியோ ரெக்கார்டிங். ஆமாம்,
தெரியுதுங்களா? இங்கெல்லாம் வந்து லைட்டே இல்லை. லைட்டிங் இல்லாத இடத்துல எப்படி வீடியோ ரெக்கார்டிங் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நைட்டு மோடு. ஸோ லைட்டே இல்லைன்னா சுத்தமாக ஒன்றுமே தெரிலங்க. ஃப்ளாஷ் அப்படியே ஆன் பண்ணி காட்டுறேன், ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ளாஷ் ஆன் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த இடங்கள்ல நான் வந்து மார்னிங் ஃபுட்டேஜும் ஆட் பண்ணியிருக்கேன், ஸ்டெபிலைசேஷனுக்காக ஆட் பண்ணல. அது மாதிரி இப்போதைக்கு வந்து night with flash, without flash. So நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக வித்து ஃப்ளாஷில் நல்லா பரவாயில்லாமல் ஃபோக்கஸ் வந்து நல்லா இருக்குங்க.
என்னடா கேமராவே வளவலன்னு இழுத்துட்டானே நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளோட நோக்கம் ரிவ்யூ வந்து ப்ராப்பராக கொடுக்கணும். அதுக்காக தான் எல்லாத்தையுமே இன்ஃபர்மேஷன் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து வீடியோ, அதுக்கப்புறம் ஆடியோ கிளாரிட்டிக்கு வந்து போயிடலாம். வீடியோ ஆடியோ சூப்பராக இருக்குங்க. அதாவது எனக்கு வந்து டீசெண்டாக சூப்பராக இருக்குது. வீடியோட இன்ஃபர்மேஷனு நல்ல கிளாரிட்டியாக இருக்குது. 4K support இருக்குது. எல்லாத்தையும் லைவாகவே நான் உங்களுக்கு ஆடியோவோட காட்டுறேன். ஸோ இப்போதைக்கு லைவாக அதில் வர்ற ஆடியோவை அப்படியே கேளுங்க.
சோனியில் HPS20R அப்படின்னு சொல்கிற ஒரு சப்வூஃபர். அதாவது எனக்கு என்னோட பர்சனல் லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு சவுண்ட் பாரை வந்து அன்பாக்ஸ் பண்ணி ரியல் டைமில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த பிராண்டை வாங்கணுமா, ஏதாவது நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியன் பிராண்டு லாவா லேட்டஸ்ட்டாக இருக்கிற ஒரு மொபைல் ஃபோன், ஓகேங்களா? ஜூனில் லான்ச் பண்ணதான். 7100 ரூபாய்க்கு பேங்க் ஆஃபரோட வாங்கியிருக்கோம். 585 நாளும் சரி, 580 நாளும் சரி, இன்னைக்கு நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் ஸோ ஃபுல்லாகவே இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. என்னன்னா இது வந்து நம்மளோட ஒரு யூசர் கேட்டதான். நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து இந்த 580 85ல் வந்து எனக்கு போடுற ட்ராக்குக்கு வந்து கலர் சேஞ்ச் பண்ண முடியுமா?
இப்போதைக்கு நீங்கள் டீட்டெயில்டாக ஆடியோ வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக ஆடியோ வந்து ஹைப்பர், அதாவது பூஸ்ட் வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா டேரெக்டாக 300 போயிடுது, ஓகேங்களா? 100க்கு அப்புறம் 300 போயிடுது. அந்த 100 வரையும் அந்த ஆடியோட கிளாரிட்டி கொஞ்சம் நல்ல மைல்டாக சூப்பராக இருக்குது. அந்த 300ன்னு வைக்கும்போது என்னென்னா ஒரு மாதிரி இறைச்சலாக தெரியுது. நீங்களே கேட்டிருப்பீங்க. மறுபடியும் கூட அந்த ஆடியோ ஒரு டைம் ப்ளே பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த வித்தியாசம் தெரியும். ஸோ ஆல்மோஸ்ட் சூப்பராக இருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அந்த இன்ஸ்டாவில் வீடியோ பார்க்குறதுக்கு அந்த ஆடியோ இன்ஃபர்மேஷன் எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்காக தான் லைவாக என்ன வருது அப்படின்னு சொல்கிறத காட்டினேன். ஆடியோ வீடியோ சூப்பர், நீங்கள் வந்து தாராளமாக நல்லாயிருக்கும், ஓகேங்களா? அடுத்து வந்து அப்படியே பேட்டரிக்கு போவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 7000 மெகாம்ஸ் கொடுத்து 80 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக 1.25 மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜ் ஆயிடுதுங்க இந்த பேட்டரி. சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் ஒரு 50%லேருந்து ஏற்றுறீங்கன்னா, ரிமைனிங் 50% ஏறுறதுக்கு 45லேருந்து 50 நிமிஷம் ஆகுது. 20% ஏறுறதுக்கு ஒரு 18ல இருந்து 20 நிமிஷம் வந்து ஆகுது. ஓகேங்களா? ஸோ ஒரு கணக்குப்படி பார்த்தோம்னா, ஒரு நிமிஷத்துக்கு 1% ஏறுது. நல்லாவே ஸ்பீடாக ஏறுது. ஏன்னா 7000 மெகா ஆம்ஸ் எப்படி இவ்வளவு தின்னான ஒரு மொபைலுக்குள்ளே வச்சாங்கன்னு தெரில. எந்த ஒரு ஹீட்டிங் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்பவே ப்ராப்பராக இருக்குது. நீங்கள் வீடியோ இப்போ ஆக்சுவலாக ஒரு YouTubeல ஒரு வீடியோ பார்க்குறோம். ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் கண்டினியூவாக பார்த்தோம்னா, நமக்கு 1லேருந்து 2% போகுதுங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம யூடியூப் சொல்கிறது, இல்லை ஒரு மூவின்னு சொல்கிறது கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறது ஒரு மீடியமான ஒரு கிளாரிட்டியில் வச்சு ஃபுல் பிரைட்னஸ் இல்லாமல் ஆஃபில் வச்சோம்னா இந்த மாதிரி போகுது. இதுவே ரீல்ஸுன்னு சொல்லும்போது நம்ம ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுற ஷார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ரீல்ஸாக இருக்கட்டும், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூவாக ஸ்க்ரோல் பண்ணுறனால கரெக்டாக 10 நிமிஷத்துலேயே 1% வந்து கம்மியாயிடுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கிற நிலமை. ஸோ பேட்ரி லெவல் வந்து பக்கா 7000 பக்கா பக்கா மாசாக கொடுத்துருக்காங்க. அதுவே நம்ம ஒரு கேமரா எடுத்தோம்னா, நான் வெயிலில் ஷூட் பண்ணியே பார்த்தேன். 15 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் கண்டினியூவாக ஷூட் பண்ணுறதுக்கு நமக்கு 1% தாங்க கம்மியாகுது. ஓகேங்களா? ஸோ ப்ராப்பர். ஏன்னா அந்த டைமும் எந்த ஒரு ஹீட்டுமே நான் வந்து அப்சர்வ் பண்ணலை. ஸோ நல்லாவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பேட்ரி வைஸ் பார்த்தோம்னா ஒரு ஸ்டாண்ட் பை மோடாக இருக்கட்டும், வீடியோ பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை ஆடியோ பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை கேமரா யூஸ் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்குது. கேமிங் வந்து நம்ம விளையாடும் போது கரெக்டாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு கிராஃபிக்ஸில் வச்சு நல்ல ஃபுல் பிரைட்னஸ் வச்சு விளையாண்டோம்னா நமக்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு 1% கம்மியாகுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பேட்டரியோட நிலமை. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு அப்படியே நம்ம வந்து கேமிங்குள்ளே வருவோம். ஸோ பேட்டரியை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. அப்படியே நம்ம கேமிங்குள்ளே வந்தோம்னு வைங்களேன், ஒரு கேம் எப்படின்னா இந்த மொபைலை பொறுத்தவரை அந்த ப்ராசஸர் வந்து நல்ல ஒரு ஸ்பீடு. ஓகேங்களா? இந்த செல்லு வந்து நீங்கள் தாராளமாக ஒரு கேமிங்க்காக யூஸ் பண்ணலாம். கிராஃபிக்ஸு இந்த ஒரு லேக் எதுவுமே இல்லாமல் சூப்பராக ஒர்க் ஆகுது. எல்லா கேமுமே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணோம். ஸோ இதுக்கு முன்னாடியும் நம்ம பல மொபைல் பார்த்துருக்கோம். பட் இந்த மொபைல்லையுமே நல்லா இருக்குங்க கேமிங். நீ வந்து கண்டிப்பாக ஒரு கேமுக்காக இந்த மொபைல் வாங்கணும்னு நினச்சா தாராளமாக வாங்கலாம். கிராஃபிக்ஸாக இருக்கட்டும், அந்த ஸ்பீடாக இருக்கட்டும், எந்த ஒரு லேகுமே இல்லை, ப்ராப்பராக இருக்குது. ஸோ இந்த MediaTek Dimensity 7400 almost Snapdragon லெவலுக்கு நமக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து லேட்டஸ்ட் ஸ்னாப்ட்ராகன் ஜென்ரேஷன் அளவுக்கு. ஸோ சூப்பராக இருக்குது. கேமிங்கில் எந்த ஒரு பிரச்சனையுமே தெரில. ஓகேங்களா? ஸோ கேமிங்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கம்மியாகுது அப்படின்னு சொல்கிறதுமே நான் ஆல்ரெடியாக உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் அப்படியே பெர்ஃபார்மன்ஸ் போயிடுவோம். இந்த செல்லை யூஸ் பண்ணுறதுக்குங்க நல்ல ஸ்பீடாக இருக்குங்க. நம்ம எதை ஓப்பன் பண்ணாலும் நல்லாவே ஓப்பன் ஆகுது. ஆனால் பட் என்ன, இப்போதைக்கு நம்ம தான் ஒரு 3-4 நாளாக தான் யூஸ் பண்ணுறோம். இன்னும் ரொம்ப அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணலை. ஸோ அதனால கூட ஸ்பீடாக இருக்கலாம். பட் இருந்தாலும் தெரியும்ல ஒரு ஃபோன் வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, அந்த டச்சோட சென்சிட்டிவிட்டி எப்படி இருக்குது? ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டாக இருக்கட்டும், அந்த டச்சாக இருக்கட்டும், இல்லை இதை வந்து ஆப்ரேட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லாவே ஸ்பீடாக இருக்குது. அந்த பர்ஃபார்மன்ஸில் எந்த ஒரு குறையுமே இல்லை. ப்ராசஸரு நல்லாவே இருக்குங்க. ஓகேவா? ஸோ எனக்கு வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸில் வந்து எந்த ஒரு டிலேவுமே தெரியலை. ஆனால் இதுவரையும் நம்ம ஆடியோ வீடியோ பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. பேட்ரி ரொம்ப ரொம்ப சூப்பர். தாராளமாக நீங்கள் 2லேருந்து 2.5 மூவி கன்ஃபார்மாக ஒரு டைம் சார்ஜ் பண்ணால் கண்டினியூவாக பார்க்கலாம். எந்த ஒரு குறையுமே இல்லை. கேமிங்கும் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு. எந்த ஒரு லேக் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வந்து வித் சிம்லேயும் ட்ரை பண்ணிட்டோம், வித்தவுட் சிம்லேயும் ட்ரை பண்ணிட்டோம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து இந்த மொபைலை வந்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் வாங்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சரிங்களா? ஸோ எனக்கு என்னென்னா, இந்த ஃபோனை யூஸ் பண்ண வரைய ஒரு டிசைனாக இருக்கட்டும், இது எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்த டிசைன் தான். நான் ஆல்ரெடி சொன்னேன், ஐஃபோன் 17 விட போகிறாங்க, அது கூட இந்த மாதிரி தான் லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. பட் அவ்வளோவா டிசைன் வைஸாக ஒரு ரொம்பலாம் நமக்கு வந்து ஒரு இம்ப்ரெசிவாக இல்லை. பட் என்ன ஸ்னாப் ட்ராகன் இல்லாமல் மீடியா டெக் கொடுத்தாங்களே கம்மியாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலாக இருந்துச்சு. But okay, performance wise super. And video, audio, அந்த டிஸ்பிளே, அமோல்ட்டு, அதுக்கப்புறம் ஹீட்டிங் எதுவுமே வரலை. பட் எனக்கு என்ன ஒரு குறையாக இருந்துச்சுன்னா, கேமரா வந்து இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறது தோணுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இந்த கவர் நான் போட்ட பின்னாடி கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நீங்களே பார்த்துக்கிறேங்க. ஸோ ஃபோன் வந்து கவர் கொடுத்தது கம்ஃபர்டபுளாக இருக்குது. கேமராவோட ப்ரொடெக்ஷன் நல்லாவே இருக்குங்க. ஓகேங்களா? அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. அதை காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு வந்து காட்டினேன். எனக்கு என்னென்னா, இந்த செக்மெண்ட்டில் ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 16,000 ரூபாய்க்கு மேலே ஆஃபரில் கொடுத்து வாங்கும்போது கேமரா இன்னும் எதிர்பார்க்குறோம். ஸோ கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ஒரு நார்மலாக தாங்க இருக்குது, ரொம்பலாம் இல்லை. இதுக்கு முன்னாடி நான் ஒரு 7,000 ரூபாய்க்கு ஒரு மொபைல் வாங்கி ரிவ்யூ பண்ணேன், லாவா. ஸோ ஆல்மோஸ்ட் சேம் அது மாதிரி தான் இருக்குது. என்ன இதில் 4K கிடையாது, இல்லை 4K இருக்குது. பட் அவுட்புட் என்னென்னா சேம் அப்படியே தான் இருக்குது. அடுத்து நெகட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேமரா நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம இப்போ 1xல ஸ்டார்ட் பண்ணுறோம்னா நமக்கு வைடு வரணும். பட் இதில் வந்து வைட் ஜூம் வந்து வரவே முடியல. இதுவே நான் ஒயிலில் ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் என்னால் ஜூம் பண்ணி அடுத்து 1, 2க்கு போக முடியலை. இது என்னது? ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு அதை வந்து ஒரு சாஃப்ட்வேரில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ ஒயிலில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் ஜூம் இன் அவுட் பண்ண முடியாது. ஜூம் இன் அவுட் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒயிலில் ஸ்டார்ட் பண்ண முடியாது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ எனக்கு இந்த ஃபோனோட ரிவ்யூவில் என்னென்னா, நீங்கள் கேமரா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க. ஒரு மீடியமான கேமரா தான் இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவாக இருக்கட்டும், பேக் கேமராவாக இருக்கட்டும். என்ன ஃப்ரண்ட் கேமராவில் நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கும்போது ஏஐ வந்து ரொம்பவே ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணுது. கருப்பாக இருக்கிறவனை வெள்ளையாகவும் ரொம்ப ஒயிட் அடித்து காட்டுது. ஸோ இந்த ஒயிட்டிங்லாம் நம்ம 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே விவோ ஓப்போலையே பார்த்தாச்சு. அது ஒரு பெருசு கிடையாது. ஸோ கேமரா வைஸு இந்த ஃபோன் வந்து கொஞ்சம் டல்லு தாங்க.
ரொம்ப சொல்ல முடியாது. டல்லு தான். ஏன்னா இதே எம்பிய வந்து ஏதாவது ஒரு சோனி கேமரா அந்த மாரி ஏதாவது யூஸ் பண்ணி ஏஐலாம் போட்டு பண்ணியிருந்தாங்கன்னா, இன்னும் கூட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுமோ அப்படின்னு சொல்றது. ஏன்னா ரேட் அவ்வளோ வாங்குறாங்க. ஒரு ரூ. 12 ரூ. 13க்கு நம்ம வாங்கல. ஆல்மோஸ்ட் இதோட ரேட் வந்து ரூ. 18க்கு மேல தான். ஆஃபர்ல தான் ரூ. 16 வருது. ஸோ கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். மத்தபடி இந்த ஃபோன்ல அவ்வளவா நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு ஆடியோ, வீடியோ, பெர்ஃபார்மன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பேட்டரி தரம். ஏன்னா இதில வந்து ரிவர்ஸ் சார்ஜிங் இருக்கு. நமக்கு வந்து நார்மலா இந்த ஃபோன வந்து ரிவர்ஸ் சார்ஜிங்கா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டைம்ல இந்த செக்மெண்ட்ல இந்த ஃபோன் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான அந்த ரேட்டிங்குள்ள அந்த ரேட்டுக்கான ஒரு ஃபோன் தான். பட் இன்னுமே கேமரா மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் ஃபீலா இருக்கு. இன்னுமே கேமரால வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்றது என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயம். ஸோ ஃபுல்லா கேமரா மட்டும் நீங்க வந்து கணக்கு பண்ணி எனக்கு கேமரா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிறாதீங்க. கேமரா ஒரு மீடியம் தான், சரிங்களா? ஸோ கேமரா தவிர்த்து ஓகே எனக்கு வந்து ஒரு பட்ஜெட்ல இதெல்லாம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னா, தாராளமா இந்த ஃபோன் போங்க. பக்காவான ஃபோன், ஓகேங்களா? ஸோ இதுவரைய உங்க நேரத்த செலவழிச்சு இந்த ஃபுல் வீடியோவும் பார்த்துருந்தீங்கன்னா, உங்க அனைவருக்கும் ஒரு மிக்க மிக்க நன்றி. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி நம்ம சேனல்ல வர வீடியோஸ வாட்ச் பண்ணுங்க. ஸோ இன்னொரு வீடியோல இருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? பாய் நண்பா.